Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தமிழ் தலைவாஸ் யூபிஓ தான். எல்லாம் பேசிட்டே நீங்கள் இல்லை, இது இன்னொன்று, இது மேட்ச் முன்னாடி நடந்தது. நரேந்தரும் பர்தீப் நர்வாலும் ஸ்டேஜில் ஆங்கர் இன்டர்வியூ எடுத்தாங்க. அது என்ன சொன்னாங்கன்னு டக்குன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படியே சொல்லிடுறேன். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு பர்தீப் நர்வால் அண்ட் நரேந்தர் ஸ்டேஜில். ஏன்னா ஃபியூச்சர் பர்தீப் நர்வால் நரேந்தர் தானே. ரைட், மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. கேட்டாங்க, ஃபஸ்ட்டு பர்தீப் கிட்ட என்ன கேட்டாங்கன்னு கேட்டுடலாம். ஆங்கர் கேட்டாங்க, என்னப்பா ஃபஸ்ட் டைம் யோதாஸ் பிளே ஆஃப் போகவே இல்லை, டிசப்பாயிண்டடாக இல்லையா, வருத்தமாக இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாப்புல. அவர் சொன்னார், ஏன் டிசப்பாயிண்டாக தான் இருக்குது, லாஸ்ட் ஃபியூ சீசனாக நாங்கள் பிளே ஆஃப் போனோம், இந்த வாட்டி ஃபெயில் ஆகிட்டோம், எல்லோரும் அப்செட்டு, நிராசைஹம் அப்படின்னா எல்லோரும் டிசப்பாயிண்டடாக இருக்கோம் அப்படின்னாரு. டீம் டிசப்பாயிண்டாக இருக்குன்னு. இன்னொன்று கேட்டாங்க, பிளே ஆஃப் ப்ரெஷர் உங்களுக்கு இப்போ இல்லை, ஏன்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நீங்கள் பிளே ஆஃப் போக முடியாது, ஸோ உங்கள்கிட்ட இன்னும் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா, ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுறது, யூ மும்பாக்கி எது விளையாண்டிங்களா அந்த மாதிரின்னு. Yeah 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 you can expect, yeah நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஆனால் நாங்கள் புது பிளேயருக்கும் சான்ஸ் கொடுக்கலான்னு இருக்கோம், கோச் சாப் டிசைட் கரேங்கன்னு, கோச் தான் டிசைட் பண்ணுவாருன்னு. அப்போ அவருக்கு தெரியாது இவர் விளையாடுவார் விளையாட மாட்டார், அவர் மேட்ச் விளையாடல உங்களுக்கு தெரியும், இந்த அவர் சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, பிரதீப் உங்களுக்கு தெரியுமா நரேந்தரும் டுப்கி அடி பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஏதாவது டிப்ஸ் தர விரும்புகிறீங்களா, ஏன்னா நீங்கள் தான் டுப்கி கிங், இது ஒரு சின்ன டுப்கி கிங் வந்துட்டுருக்காரு, அவருக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க, பார்த்தீங்களா நீங்கள் அவர் டுப்கி பண்ணுறதை கேட்டாங்க. வெரி க்யூட் மூமெண்ட், ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சிரிச்சுக்கிட்டே பிரதீப் நர்வால் சொன்னார், हाँ मैंने देखा है डुबकी अच्छी कर रहा है ये, धीरे धीरे सीख जाएगा, अच्छी कर रहा है அப்படின்னாரு. அதாவது நான் பார்த்தேன் ரொம்ப நல்லா பண்ணுறாப்புல டுப்கி, அண்ட் போக போக நிறைய கற்றுப்பாப்புல, தீரே தீரே சீக்கலேக்கன்னா போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்பார் இன்னும் நிறைய டுப்கியை பற்றி அப்படின்னு சிரித்தார். வெரி க்யூட் மூமெண்ட், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பர்தீப் பேசுகிறேன். இப்போ நரேந்தர் என்ன பேசுகிறாரு கேட்போம், பிஃபோர் மேட்ச் தான் அதுவும். அப்புறம் நரேந்தர், இன்றைக்கி யூபி அதை கூட விளாட்றீங்க, 2 மேட்ச் தோத்துட்டீங்க, அஸ்வன் குமார் உங்க கூட என்ன டிஸ்கஷன் பண்ணார், என்ன மோட்டிவேஷன் கொடுத்தாரு, அதை கொஞ்சம் சொல்லுங்கள். தேக்கியே எப்போதும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார். நிறைய வாட்டி நானே சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேட்டீங்க. पिछले 4 मैच जीते और 2 मैच लगातार हार गए हम लोग, टीम में यही बात हुई कि बाकी जो भी मैच बचा है अच्छे खेलना है அப்படின்னாரு. அதாவது நாங்கள் நான் லாஸ்ட் 4 மேட்ச் லைனாக ஜெயிச்சோம், அப்புறம் திடீர்னு லாஸ்ட் 2 மேட்ச் தோத்துட்டோம். ஸோ அதை பற்றி தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். டீமில் இந்த டிஸ்கஷன் தான் நடந்தது. இருக்கிற மேட்ச் பாக்கி மேட்ச் எல்லாம் எங்களுக்கு ஜெயிக்கணும், அதுதான் எங்கள் டிஸ்கஷன், அதுதான் கோச் சாப் சொன்னார் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, அப்புறம் நரேந்தர் யூபி பிளே ஆஃப் போக முடியாது, அவங்ககிட்ட ப்ரெஷர் கிடையாது, அண்ட் இப்போ தான் யூ மும்பை வர ஜெயிச்சுட்டு வராங்க, டஃப் டீம், அவங்களுக்கு எதிராக எப்படி விளையாட போகிறீங்கன்னு. ஸோ தலைவாஸ் என்ன ப்ரிப்பரேஷனோட வந்திருக்கீங்க, ஏன்னா நீங்கள் இன்னும் ரேஸில் இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டார்.
देखिए, जितने भी मैच बचा है, हम चांस मिला तो हम अच्छी करेंगे. அதாவது வேறு என்னென்ன மேட்ச் பாக்கி இருக்கோ, சான்ஸ் கிடச்சுன்னா எல்லா மேட்சும் நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன். That's my job. டீமுக்காக நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். அண்ட் பாப்போம் என்ன ஆகுது மேட்சில் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி அவர்கிட்ட மூணு கேள்வி, ரெண்டு கேள்வி, இவங்ககிட்ட ரெண்டு கேள்வி. And present star and future star. Present star Pardeep Narwal, you know that. Future star வந்து நம்ம நரேந்தர். பாப்பா, Narender is a good player, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கப்புறம் தான் மேட்ச் நடந்தது. கோச்சுக்காரன் நடந்தது, அது பேசிட்டோம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது, அதுவும் பேசிட்டோம். மேட்சை பற்றி ஜெயிச்சோம், அதுவும் பேசிட்டோம். ரிவ்யூ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஷன் குமார் என்ன பேசுகிறாருன்னு போட்டிருக்கேன். இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு தனியாக. இப்போ இது ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ, என்னென்ன விஷயம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.